Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி வீடியோவில் நம்மளோட நேரத்தை ரொம்பவே மிச்சப்படுத்தி நம்ம டெய்லி செய்யக்கூடிய வேலைகளை ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவும் ரொம்பவே ஈஸியாகவும் செஞ்சு முடிக்கிற மாதிரியான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு டெய்லி தேவைப்படக்கூடியதாக இருக்கும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இங்கே நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பாஸ்தா தான் எடுத்திருக்கேன். இது வந்து பாஸ்தா இல்லை மேக்ரோனி எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். இந்த பாஸ்தாவை நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை டின்னருக்கோ செய்கிறோம் அப்படின்னா இது வேகிறதுக்கு எப்படி ஒரு 15லேருந்து 20 நிமிஷமாவது தேவைப்படும். ஸோ காலையில் எழுந்திரிச்சு அவசர அவசரமாக சமையல் வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு இது வந்து ரொம்பவே சிரமமான வேலை தான். ஸோ இந்த பாஸ்தாவை கொஞ்சம் கூட சிரமமே இல்லாமல் ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக வேக வச்சு எடுக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா pressurecooker தான். இந்த குக்கரில் பாஸ்தாவை சேர்த்துட்டு இது வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியோட அளவு வந்து நீங்கள் எடுத்திருக்க பாஸ்தாவை விட 4 மடங்கு இருக்கணும். அதாவது நீங்கள் ஒரு கிளாஸ் அளவுக்கு பாஸ்தா எடுத்திருக்கீங்க அப்படின்னா 4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ இந்த பாஸ்தாக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இது கூடவே நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய் சேர்த்தோன்னா பாஸ்தா வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போது குக்கரை மூடிட்டு வெயிட் சேர்த்து இதை வந்து ஒரே ஒரு விசிலுக்கு மட்டும் நீங்கள் வேக விட்டால் போதும். ஒரு விசிலுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நான் உங்களுக்கு திறந்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்குன்னு. நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துருந்ததுனால இது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். அடுத்து இதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டிட்டு நம்ம எப்பயும் போல் மசாலா பொருட்கள்லாம் சேர்த்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். ஸோ இனி வந்து இந்த மேக்ரோனியெல்லாம் வேகிறதுக்கு நமக்கு ரொம்ப நேரம் தேவைப்படாது. இதே மாதிரி ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக வேக வச்சு எடுத்துடலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம வீட்டில் அப்பளமெல்லாம் வறுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றி தான் வறுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் அப்பளம் வந்து எல்லா பக்கமும் நல்லா பொரிஞ்சு வரும். ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் இல்லாமல் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தாலே போதும். அப்பளம் வந்து நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக ஃப்ரை பண்ணிடலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம். அப்பளத்தை வந்து நம்ம அப்படியே முழுசாக வறுக்காமல் இதை வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக உடச்சிடலாம். இதை வந்து 2 அப்படி இல்லைன்னா 4 பீசஸாக உடச்சிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து 4 பீஸாக தான் உடச்சிருக்கேன்.
இந்த கடாயில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நான் வந்து ரொம்ப கம்மியான அளவில் தான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம உடச்சி வச்சுருக்க அப்பளத்தை உள்ளே சேர்த்து வறுத்துடலாம். நம்ம வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அப்பளத்தை வந்து அப்படியே முழுசாக போட்டு வறுக்கலாம்னு நினச்சோன்னா அப்பளம் வந்து ஒரு பக்கம் பொரிஞ்சு ஒரு பக்கம் பொரியாமல் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக சேர்க்கும் போது எல்லா பக்கமுமே நல்லா சூப்பராக பொரிஞ்சு வரும். ஒரே நேரத்தில் நம்ம வந்து 2-3 பீஸ் போட்டு கூட வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது எண்ணெயும் நமக்கு வந்து ரொம்ப கம்மியான அளவில் தான் செலவாகும். ஸோ நிறைய எண்ணெய் ஊற்றி வறுக்கும்போது பார்த்திங்கன்னா வறுத்து முடித்ததுக்கப்புறமா மீதி இருக்கிற அந்த எண்ணெயை நம்ம வேற ஒரு டப்பாவில் ஊற்றி வச்சு ஒவ்வொரு தடவையும் சமையலுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அப்பளம் வறுத்த எண்ணெயோட அடிப்பகுதியில் பார்த்திங்கன்னா ரொம்ப கசடாக இருக்கும். ஸோ இதிலிருந்து பாதி எண்ணெய் நமக்கு வந்து வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்க இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் இன்றைக்கி வந்து அப்பளம் வறுக்க போகிறீங்க அப்படின்னா குழம்போ பொரியலோ செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அப்பளம் வறுத்துட்டு இதே கடாயிலேயே இதே எண்ணெயிலேயே நீங்கள் வந்து குழம்போ பொரியலோ தாளிச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது எண்ணெயும் நமக்கு வந்து கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கிட்ட மாதிரி ஆயிடுச்சு. இதே எண்ணெயை நம்ம வந்து இன்றைக்கே யூஸ் பண்ணிக்கிட்ட மாதிரியும் ஆயிடுச்சு. வேறொரு டப்பாவில் ஊற்றி வச்சு மறுநாள் யூஸ் பண்ணணுங்கிற அவசியமும் கிடையாது. ஸோ இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சீசனில் எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக தர்பூசணி பழம் வாங்குவோம். இந்த தர்பூசணி பழம் பிடிக்காதவங்களே இருக்க முடியாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்காக கட் பண்ணி கொடுக்கும்போதோ இல்லை இதை வந்து நம்ம ஜூஸ் எல்லாம் போட போகிறோம் அப்படின்னா இதை கட் பண்ணும்போது நிறைய விதைகள் இருக்கும் இல்லையா? ஸோ இந்த விதைகள் எல்லாத்தையும் கொஞ்சம் கூட சிரமமே இல்லாமல் ஒரே நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பழத்தை நீங்கள் வந்து நீல வாக்கில் கட் பண்ணாலும் சரி, இல்லை இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணாலும் சரி, இதோட அகலம் வந்து 1 இன்ச் இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் மெல்லிசாக கட் பண்ணிவிட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இதோட ரெண்டு பக்கத்துலேயுமே விதைகள் இருக்கும். ஸோ இதை வந்து கத்தி வச்சு லைட்டாக இந்த மாதிரி எடுத்து விட்டாலே போதும், ஈஸியாக வந்துடும். பழத்தை வந்து நம்ம நல்லா தடிமனாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய விதைகள் வந்து நமக்கு சரியாக தெரியாது, அதனால் எடுக்கவும் முடியாது. ஸோ இந்த மாதிரி மெல்லிசாக கட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அதே நேரத்தில் ஒரு சொட்டு ஜூஸ் கூட உங்களுக்கு வேஸ்ட்டே ஆகாது. இப்போ இதில் இருக்க விதை எல்லாத்தையும் நம்ம எடுத்தாச்சு. இதை வந்து நீங்கள் அப்படியே குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாம், இல்லை இதில் இருக்கக்கூடிய பழத்தை மட்டும் நம்ம குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி ஒரு பிளேட்டில் வச்சு நீங்கள் கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். விதை இருந்தது அப்படின்னா விதை எல்லாத்தையும் சாப்பிட்ற இடத்துலையே அப்படி அப்படி போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அதை க்ளீன் பண்ண வேண்டிய அவசியமும் நமக்கு இல்லை. கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் வச்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப நீட்டாக சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. இல்லை இந்த பழத்தை நீங்கள் வந்து ஜூஸ் போட போகிறீங்க அப்படின்னாலும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத நம்ம எல்லார் வீட்லேயுமே காயெல்லாம் கட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மர கட்டிங் போர்டு வந்து வச்சுருப்போம். ஸோ இந்த கட்டிங் போர்டெல்லாம் நம்ம வந்து ப்ராப்பராக க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணணும். இல்லைனா ரொம்ப சீக்கிரமாகவே இதில் கருப்பு கருப்பாக ஃபங்கஸ் வர ஆரம்பிச்சிடும். ரொம்ப சீக்கிரமாகவே விரிசல் வந்து உடஞ்சி போயிடும். ஸோ இந்த கட்டிங் போர்டில் கொஞ்சம் கூட விரிசல் விழாமல் நம்ம ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணணும்னா என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த போர்டில் நான் வந்து கொஞ்சமாக உப்பு தூவிக்கிறேன். இதுக்கு வந்து நீங்கள் கல் உப்பு யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி தூள் உப்பு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அடுத்து நான் வந்து எலுமிச்சை பழத்தோட தோல் தான் எடுத்திருக்கேன். இதை வச்சு இந்த கட்டிங் போர்டு ஃபுல்லாகவே நம்ம வந்து நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். நம்ம வந்து லெமன் ஜூஸ் எல்லாம் போட்டதுக்கப்புறமா அந்த லெமனோட தோலை வேஸ்ட்டாக கீழே தான் தூக்கி போடுவோம் இல்லையா? ஸோ அதை வந்து ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு இதை வந்து சாதாரண தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துட்டாலே போதும். இதுக்கு வந்து நம்ம மறுபடியும் சோப் போட்டு தேய்ச்சி கழுவணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. கழுவுனதுக்கப்புறமா உடனேவே ஒரு காஞ்ச துணி வச்சு இது ஃபுல்லாகவே நல்லா தொடச்சி விட்டுருங்க. நல்லா தொடச்சிட்டு இதை வந்து கொஞ்ச நேரம் நல்லா காய விட்டுருங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறமா இந்த போர்டில் கொஞ்சமாக ஒரு 4-5 சொட்டு தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ வச்சு ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. இந்த தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் வந்து ஆலிவ் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட்டிங் போர்டு மெயின்டைன் பண்ணுறதுக்காகவே கடைகளில் வந்து நிறைய எண்ணெய்கள் கிடைக்கிது. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து வாங்காமல் இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து எண்ணெய் அப்ளை பண்ணுறதுனால கட்டிங் போர்டில் சீக்கிரமாக விரிசல் விழாது. அது மட்டும் இல்லாமல் போர்டு வந்து நல்லா ஷைனிங்காக பளிச்சுன்னு பார்க்குறதுக்கே நல்லா புதுசு மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம டெய்லியும் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. வாரத்துக்கு ஒரு தடவை இதே மாதிரி செஞ்சுக்கிட்டோம்னா கட்டிங் போர்டு வந்து டேமேஜ் ஆகாமல் ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னோட கோல்டு பிரேஸ்லெட் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பிரேஸ்லெட், வளையல் இல்லை செயின் எதுவாக இருந்தாலுமே நம்ம வந்து ரெகுலராக கையோடு போட்டிருக்கும் போது பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப அழுக்காயிரும். அழுக்காயிட்டு இதோட கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப மங்கலாக இருக்கும். இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதோட உள்பகுதி எல்லாமே ரொம்ப அழுக்காக இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம எப்படி க்ளீன் பண்ணால் நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி இருக்குங்கிறத சொல்கிறேன். ஒரு சின்ன கிண்ணத்தில் நான் வந்து நல்ல சூடான தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்கிற அளவுக்கு இருக்கணும். இப்போ இதோட நான் வந்து கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி வந்து ஒரே ஒரு பிரேஸ்லெட் தான் க்ளீன் பண்ண போகிறேன். ஸோ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட நான் வந்து கொஞ்சமாக ஷாம்பூ சேர்த்துக்கிறேன். உங்கள் வீட்டில் இருக்கிற எந்த ஷாம்பூ வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நான் இன்றைக்கி சேர்த்துருக்க ஷாம்பூவில் அதிகமாக நுர வராது. ஸோ பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது இதில் பிரேஸ்லெட்டை போட்டுட்டு இதை வந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்படியே ஊற விட்டுறலாம்.
20 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பழைய டூத் ப்ரஷ் எடுத்துக்கோங்க. இந்த ப்ரஷ்ஷோட பிரிசில்ஸ் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். நீங்கள் ஹார்டான ப்ரஷ் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட நகையில் நிறைய ஸ்க்ராச்சஸ் விழுந்துடும். இப்போ இதை வச்சு லைட்டாக தேய்ச்சி விடுங்க. இதில் வந்து நம்ம சோடா உப்பு, ஷாம்புவெல்லாம் சேர்த்து ஊற வச்சுருந்ததுனால இந்த அழுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியாக கலண்டு வரும். இதை லைட்டாக தேய்க்கும் போதே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சிட்டு இதை தண்ணியில் கழுவி எடுத்துருங்க. இந்த தண்ணியை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு. ஸோ இதை வந்து நம்ம கீழே கொட்டிட்டு மறுபடியும் நல்ல தண்ணி பிடிச்சி நல்லா அலசி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி செஞ்சிங்கனாலே போதும், நகை வந்து நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி இருக்கும். ஸோ நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லார்கிட்டையுமே இந்த மாதிரி நிறைய ஹேண்ட்பேக்ஸ் இருக்கும். இந்த பேக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வாங்கி புதுசாக யூஸ் பண்ணும்போது பார்க்குறதுக்கே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஆனால் நாளாக நாளாக பார்த்திங்கன்னா இதோட கலரெல்லாம் நல்லா மங்கிட்டு ஒரு மாதிரி வெளுத்து போயிருக்கும். ஸோ இந்த மாதிரி பேக்கெல்லாம் எவ்வளோ நாளானாலும் சரி இதோட கலர் கொஞ்சம் கூட மாறாமல் நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி இருக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். ஒரு சின்ன கிண்ணத்தில் நான் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு 2-3 சொட்டு எடுத்தாலே போதும். இந்த தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் வந்து ஆலிவ் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது யூஸ் பண்ணாலும் ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இது கூட நான் வந்து கொஞ்சமாக வினிகர் சேர்த்துக்கிறேன். வினிகர் சேர்த்துட்டு இது ரெண்டத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன துணி எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சொல்யூஷனை தொட்டு இந்த பேக் ஃபுல்லாகவே நல்லா தொடச்சி விட்டுறலாம். பேக்கோட அடிப்பகுதி, கைப்பிடி, ஜிப் எல்லா இடத்துலையுமே இதை வச்சு நல்லா அழுத்தி தொடச்சி விட்டுருங்க. மறுபடியும் இந்த மாதிரி ஒரு காஞ்ச துணி வச்சு இது ஃபுல்லாகவே நல்லா தொடச்சி விட்டுட்டிங்கனாலே போதும், பேக் வந்து பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி இருக்கும். நம்ம வந்து எத்தனை புது பேக் வாங்கினாலும் சரி, ஒரு சில பேக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும். எவ்வளோ நாளானாலும் அதை தூக்கி போடுறதுக்கு மனசே வராது. ஸோ அந்த மாதிரி பேக்கெல்லாம் நம்ம வந்து இப்படி மெயின்டைன் பண்ணிக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் வாழைப்பழம்லாம் வாங்கி கொஞ்ச நாள் ஆயிடுச்சு அப்படின்னாலே நல்லா பழுத்துரும். ஸோ பழம் வந்து ரொம்ப பழுத்துருச்சு அப்படின்னா வீட்டில் இருக்கிற யாருமே இதை சாப்பிட மாட்டாங்க. இந்த பழத்தை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் ரொம்ப கனிஞ்சிருச்சு. ஸோ இதை வந்து நம்ம கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் வீட்டில் இருக்கிற எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக மாற்றிடலாம். இங்கே நான் வந்து 3 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே நான் வந்து அரைக்கப்பளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நான் வந்து ஒரு முட்டை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து முட்டை பிடிக்காது அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து அரைக்கப்பளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். கடைசியாக இது கூட அரைக்கப்பளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம எப்போவுமே சமையலுக்கு யூஸ் பண்ணுற நார்மல் குக்கிங் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் வந்து உருக்குன பட்டர் கூட சேர்த்துக்கலாம். பட்டர் சேர்த்தோன்னா இதோட டேஸ்ட் வந்து இன்னும் நல்லா ரிச்சாக இருக்கும்.
இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா அடித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக அடிச்சுட்டு இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இது கூட நான் வந்து 3/4 கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கிறேன். இந்த மைதாவை ஒரு சல்லடியில் சேர்த்து நல்லா சலிச்சு சேர்த்துக்கங்க. அப்போ தான் இது கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ இதோட 3/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இதையும் கட்டி இல்லாமல் நல்லா சலிச்சிருங்க. இப்போ இது எல்லாத்தையும் கொஞ்சம் கூட கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த பேட்டர் வந்து உங்களுக்கு கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கங்க. ஆனால் நான் வந்து எதுவுமே சேர்க்கலை, அப்படியே தான் கலந்து விட்டுருக்கேன். இப்போ கடைசியாக இது கூடவே நான் வந்து கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். இதை வந்து ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இருந்தால் சேருங்க, இல்லைன்னா விட்டுறலாம். இப்போது இதை வந்து நம்ம ஒரு பேக்கிங் ட்ரேக்கு மாற்றிக்கலாம். இந்த பேக்கிங் ட்ரேயில் அடியில் வந்து ஒரு ஷீட் போடணும் இல்லையா? ஸோ இதுக்காக நான் யூஸ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா ஆடி எக்கோபேக்கோட நான்ஸ்டிக் லைனர்ஸ் தான். இதை வந்து நம்ம கட் பண்ணணுங்கிற அவசியம்லாம் கிடையாது, அவங்களே கட் பண்ணி நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கொடுத்துருப்பாங்க. இது வந்து நிறைய சைஸஸில் கிடைக்கிது. 6 இன்ச், 7 இன்ச், 8 இன்ச், அப்புறம் 9 இன்ச் வரைக்கும் இருக்குது. நமக்கு தேவையான சைஸை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு வந்து 7 இன்ச் தான் எடுக்க போகிறேன். இது வந்து நமக்கு ரீயூசபிள். ஸோ இந்த ஒரே ஷீட்டை நம்ம வந்து 5லேருந்து 7 தடவை வரைக்கும் மறுபடியும் மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து அடியில் போட்டுட்டு இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை ஊற்றிடலாம். இதை வந்து நீங்கள் குக்கரில் பேக் பண்ணி எடுக்கிறதா இருந்தாலும் பண்ணலாம். ஆனால் நான் இன்றைக்கி வந்து இதை அவனில் தான் பேக் பண்ண போகிறேன். ஸோ அவன் வந்து 200 டிகிரி செல்சியஸில் 4 நிமிஷத்துக்கு ப்ரீஹீட் ஆகிருக்கு. ஸோ இதை வந்து நம்ம உள்ளே வச்சுட்டு இன்னும் ஒரு 16 நிமிஷத்துக்கு பேக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், கேக் வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நம்ம பனானா கேக் வந்து நல்ல சாஃப்டாக அவ்வளோ வாசனையாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் வந்திருந்தது. ஸோ இதை வந்து நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம்.
நம்ம வீட்டில் இந்த மாதிரி டேட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுருப்போம் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்காக. ஆனால் குழந்தைங்க பார்த்திங்கன்னா இந்த டேட்ஸை சாப்பிடவே மாட்டாங்க. நம்ம ரொம்ப கம்பல் பண்ணி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி டேட்ஸ் எல்லாம் நம்ம வந்து சாப்பிடாம ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கிறதுனால இதில் என்ன ஆகும்னா இந்த டேட்ஸில் குட்டி குட்டி புழு வண்டெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். இந்த டேட்ஸ் வந்து நீங்கள் வெளியில் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல குட்டி குட்டி புழு வண்டு இதெல்லாம் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடியோ இல்லை குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடியோ இந்த மாதிரி ஒரு தடவை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கொடுங்க.
டேட்ஸ் வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி புழு வண்டெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கிற சோம்பு தான். இந்த சோம்புலேருந்து கொஞ்சமாக எடுத்து நம்ம டேட்ஸ் போட்டு வச்சுருக்க டப்பாவில் நல்லா தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு ஒரு தடவை நல்லா குலுக்கி விட்டுட்டிங்கன்னா எல்லா சைடுமே நல்லா பரவிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது டேட்ஸில் புழு வண்டு எதுவுமே வரவே வராது. ரொம்ப நாளைக்கு நம்ம வெளியிலேயே ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே புதுசாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதுலேருந்து ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.